நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 49 ரூபா இருந்திருக்குங்க. அதாவது 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் ஃப்ரீங்க. வருஷம் 360 ரூபா இந்த ஆஃபர் போட்டோம். பார்த்தீங்கன்னா ஷர்ட் 50 ரூபாயில இருந்து இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து வெறும் 50 ரூபாயிலிருந்து ஷர்ட்டுங்க. அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா 125 ரூபா, ஜீன்ஸ் பேண்ட்டு 125 ரூபாங்க. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம். இந்த வீடியோலாம் ஒவ்வொரு என்னென்ன இருக்குன்னு நம்ம சும்மா ஓவரலாக காட்டுறோம், பார்த்துக்கோங்க. டாப் வந்து 12 டாப்புங்க. 1 இல்லை 2 இல்லை 12 டாப்பு 399 ரூபாங்க. 12 பீஸ் 399 ரூபா. என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுறோம். அப்புறம் வீடியோவில் ஃபுல்லாக ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு நாளாக போடுவோம். ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா லெக்கின் இருக்குது. அதே மாதிரிங்க ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தான் போடுறோம், உங்களுக்கு சாம்பிள் தான் போடுறோம். என்ன இது வந்து சாம்பிள் ரூம் தாங்க. மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் தான். குடோன் வந்து கீழே 5000 சதுரடியில் குடோன் பெருசாக இருக்குது. நம்ம கடைக்கு ரெகுலராக வர்றவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம். வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்க, இது வந்து 49 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு 49 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது. ஃபுல்லாக மாடல் நிறைய ஃபுல்லாக ஃபேன்சி இருக்குங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்ம 10 ரூபாயிலிருந்தே பண்ணிட்டு இருக்கோங்க. வெறும் 10 ரூபாயிலிருந்து நம்ம ஃப்ராக் தரோங்க. வெறும் 10 ரூபா தாங்க. 10 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. 10 ரூபாயிலிருந்து ஃப்ராக் தரோம். 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வருஷம் 360 நாள் ஆஃபர் போட்டுங்க. 26 to 36 பசங்க சட்டு வெறும் 5 ரூபாங்க. இது ரெகுலராகவே எப்போவுமே நம்மள்ட்ட கிடைக்கும். அதாவது வந்து இந்த சைஸ் லாஸ்ட் சைஸு ஒரு 7-8 வயசுலேருந்து வருங்க. கட்டுக்கு 6 பீஸுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அனைத்து மாநிலத்திலிருந்தும் வீடியோ போடுவோம். உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் வந்து அனைத்துமே நம்மள்ட்ட கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஆர்டர் பேஸ்லேயே பண்ணி தரோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. நன்றிங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. 49 ரூபாங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்கள், 49 ரூபா. 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க.
எல்லா ஐட்டம் இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா 75 ரூபா 80 ரூபாயிலே பெரிய பெரிய சைஸ் நல்ல நல்ல cotton frock, fancy frock, imported எல்லா கிளாத்துமே இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், 75 ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 75 ரூபா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ கல்கத்தா, மும்பை, அகமதாபாத்து, டெல்லி, ஜெய்ப்பூர், வாரணாசி, பாகல்பூர் இங்கே எல்லாமே ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு டைரெக்டாக அந்தந்த ஊரில் தயாராகிற ஐட்டங்கள் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுவோம். உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்குன்னு நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணி விட்டீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி. 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ. இங்கே என்ன ஆஃபர் கொடுக்குறோமோ அதே ஆஃபர் தான் அங்கேயும். இப்போ வருஷம் 364 ஆஃபர் போட்டுட்டோம். அதனால் நீங்கள் வாங்க, இங்கே வந்து எடுத்தாலும் சரிங்க, வந்து பாருங்கள், இங்கே வந்து வாங்கிட்டு போங்க. இங்கே கேஷுங்க. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கேஷ் கொடுத்தா எடுக்கணும். உங்களுக்கு ஆன்லைனில் வேணால் அங்கிருந்து நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா அங்கேருந்து வரும்போது நமக்கு 3 நாள் 4 நாள் வரும். அதனால் உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அனைத்து மாடல்களும் இருக்குது பாருங்கள். ஒரு அடுக்கு மாடல் எல்லா மாடலும் இருக்குது. உங்களுக்கு டைரெக்டாக வேணாலும் டைரெக்டாக நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய பெரிய ஹோல்சேல் கடைக்காரருக்கெல்லாம் நம்ம இப்போ டைரெக்டாக தான் கொடுத்துட்ருக்குறோம். அவங்க நம்மள்ட்ட வாங்க லட்சக்கணக்காக எடுக்கிறாங்க, லட்சக்கணக்காக பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம எல்லா சரக்கும் இங்கே கொண்டு வர முடியாது. அனைத்து ஊர்கள்லையும் தயாராகிற ஐட்டங்கள் அந்தந்த ஊரில் இருந்து உங்களுக்கு நம்ம யூடியூப்பில் சாம்பிள் காமிச்சு உங்களுக்கு சரக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி, சரக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் கொடுத்தா போதுங்க. அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க இந்தியாவில் உள்ள அனைத்து ஜவுளி உற்பத்தி நகர்களிலும். வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் சாம்பிள் தான் நம்ம வச்சுருக்கோம். ஒவ்வொரு கட்டு சாம்பிள் தான் வச்சுருக்குறோம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டு குடோனாக இருக்கனால கொஞ்சம் கம்மியாக, குடோன் கிடையாது, சாம்பிள் ரூம் தான். மாடல் சாம்பிள் போடுறோம் அங்கே தான். இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட் செட்டுங்க எல்லா ஐட்டம் இங்கே இருக்குது. சாம்பிள்லேயே உங்களுக்கு கோட் மாடலு எல்லா ஐட்டம் இங்கே சாம்பிள் தான் நம்ம வச்சுருக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் சாம்பிள் தான். ஆயிரக்கணக்கான மாடல் இருக்குது, எல்லாம் சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். கோட்டு மாடல் நிறைய வச்சுருக்கிறோம். எல்லாமே சாம்பிள்லேயும் குடோனில் வேணாலும் உங்களுக்கு ஃபுல்லாக சரக்கு இருக்குது. நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு வந்து எடுத்துகிட்டு போனாலும் எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்குங்க. நன்றிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியாக நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.